வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 722, second trial number 901. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 21/1/2024. இன்றைக்கி result 463 774. திரும்பவும் டபுள்ஸ் தான். இன்றைக்கி 7ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. ஸோ டெய்லி வந்து பார்த்தோன்னா டபுள்ஸ்லேயே தான் வருது. எல்லா நம்பருமே டபுள்ஸ்லேயே தான் அடிச்சுட்ருக்குறாங்க. இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்தவரையும் நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, மிஸ் ஆகாது. ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அதேமாதிரி பெண்டிங் நம்பரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டெய்லியுமே நம்ம வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம வீடியோவை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாளில் குறைஞ்சபட்சம் ஒரு 6 to 7 நாட்கள் வந்து நம்ம பெண்டிங் நம்பர்லேயே வந்து நம்பரை வந்து அடித்து நம்ம தூக்கிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி நாங்கள் கொடுக்குற நம்பர் தான் அப்படியே வந்து அங்கே அப்படியே பாஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஆல் போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். பெண்டிங் டார்கெட்லேயும் சி போர்டில் 4ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். சொன்ன மாதிரி நம்ம டார்கெட் பண்ணது சி போர்டில் 4ஆம் நம்பர் தான். அந்த 4ஆம் நம்பர் நம்ம சி போர்டில் சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வந்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம். இன்றைக்கி 774 result. இன்றைக்கி 4ஆம் நம்பர் 14 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே அற்புதமாக வந்து 4ஆம் நம்பர் நம்ம தட்டி தூக்கிட்டோம். பெண்டிங் நம்பரில் நீங்கள் சி போர்டில் 4ஆம் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 774 இன்றைக்கும் டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். நம்ம மேட்ச் பண்ண நம்பர் கூட வரல. நம்ம வந்து 1ஆம் நம்பரும் 0 5 இந்த மாதிரி நம்பர் கூட நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா, நம்ம மேட்ச் பண்ண எந்த நம்பரும் வரல. 7ஆம் நம்பர் டபுள்ஸில் அடிச்சு விட்டாங்க. 40 45 0 4 0 54 41 14 அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணோம். செட் ஆகலை. இங்கே மை டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா 40 0 4 அப்படின்னு செட் பண்ணோம். அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. இங்கே 45 54 செட் பண்ணோம். இதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். நம்ம 4ஆம் நம்பரும் அதோட பவர் 9 நம்பரும் கொடுத்துருந்தோம். நான் சொல்லியிருந்தேன் நம்ம ஃபார்முலாவில் இந்த மாதிரி தான் பவர் மெத்தேடில் தான் வருதுன்னு சொல்லி. முந்தானேத்து அப்படி தான் வின் பண்ணோம். இன்றைக்கி அப்படி தான் வின் பண்ணியிருக்கிறோம். பவர் மெத்தேட் தான். ஏன்னா வந்து அவங்க பவரில் தான் நம்மளை ஏமாற்றுவாங்க. நம்ம 4ஆம் நம்பர் வச்சோம்னா 9 நம்பர் வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஒருவேளை 9 நம்பர் 4ஆம் நம்பர் வரலன்னா 9 தான் வந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க கேம் ஆடுவாங்க. நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற கேம் தான் ஆடுவாங்க. ஸோ அதனால தான் 4ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் நான் வச்சேன். பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே அடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து 774 ரிசல்ட்டுக்கு நமக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த இடத்துல சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் நம்ம ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இன்றைக்கி ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் 9 நம்பர் நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்க. 774 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஓகே நம்பர் ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்மா 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த 7ஆம் நம்பர் திரும்ப அடிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா 7ஆம் நம்பர் இந்த மாதம் நிறைய டைம் அடிச்சுட்டாங்க. டபுள்ஸு ட்ரிபிள்ஸுன்னு ஏகப்படுத்தி அடிச்சு விட்டாங்க. மறுபடியும் இந்த 7ஆம் நம்பர் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வரும், அதாவது 5 அல்லது சைபர் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் மேட்ச் பண்ணேன். நம்ம நினச்சது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று. இன்றைக்கி பிசி பார்த்துட்டுனா 74 அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா, எதிர்பார்க்காது தான் இந்த 74. ஸோ நம்ம கொடுத்தது சைபர் 4 கொடுத்தோம், ஒரு 14 கொடுத்துருந்தோம், ஒரு 54 கொடுத்துருந்தோம். நான் டார்கெட் பண்ணது இந்த ரெண்டு தான் டார்கெட் பண்ணியிருந்தேன், சைபர் 4 54 இதுக்குள்ளே ஏதோ ஒன்று வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணேன். அல்லது சைபர் 9 59 அப்படி வரும்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது இப்படி அடிச்சு விட்டாங்க. இன்றைக்கி வந்து பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 22/1/2024 win 753 ட்ராவுக்கான guessings தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் வின்னிங் கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. டெய்லியும் நம்ம வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 8 வந்து 18 நாள், 9 வந்து 21 நாள், 5 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 3 வந்து 52 நாள், 1 வந்து 27 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 வந்து 36 நாள், சைபர் வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டில் சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் சி போர்டில் சைபரும், பி போர்டில் 1 அல்லது 8ஆம் நம்பரும், ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பரும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இந்த டார்கெட் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 80 08 18 68, 81 01 10 60, 86 06 16 61, 15 51 மாதிரி எடுத்துருக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing கும் என் guessing கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லியுமே டபுள்ஸ் அடிச்சிட்ருக்காங்க, கேர்ஃபுல்லாக ஆடுங்க. மொத்தம் 10 நம்பரில் மொத்தமே 2 நம்பரில் மட்டும்தான் result அடிச்சிட்ருக்காங்க. கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். இதில் இருக்கிற எண்கள் வந்து நான் வந்து இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் 81 18, 86 68, 01 10, 06 60 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula all board பார்த்துடலாம். ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. இன்றைக்கி ஃபார்முலா மெத்தேடில் நமக்கு கிடைச்ச எண்கள் 8 1 தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நமக்கு எப்படி எடுத்தாலும் இந்த 8 1 8 1 இதே தான் தொடர்ந்து வருது. ஸோ இதில் ஏதோ ஒரு நம்பர் வரலாம் அல்லது 2 நம்பர் வரலாம். ஸோ கரெக்டாக சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி தான் கேம் வந்து கன்ஃபியூஸ் கேமாக தான் இருக்குது. ஏன்னா டபுள்ஸ் டெய்லி அடிக்கிறாங்க இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்குது. டபுள்ஸ் அடித்தாவே அடுத்த நாள் guessing வந்து ரொம்பவும் மோசமாக தான் வரும். ஆல் போர்டில் 8 1 என் கணக்கில் அதிகமாக வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing கும் என் guessing கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணலாம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதே மாதிரியே உங்களுக்கும் 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, சைபர் கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் 6ஆம் நம்பர் நான் கொடுக்குறேன், சைபர் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு ட்ரை பண்ணுங்கள். இது guessing தான். ஓகேங்களா? கன்ஃபார்ம் நம்பராக பார்க்க வேண்டாம். பிசி பெஸ்ட்டு போர்டில் அதிகபட்சமாக இந்த 2 நம்பர் தான் நம்ம கணக்கில் வருது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 180, 108, 0 18, 0 68, 0 81, 801, 810, 860, 0 86, 806, 816, 861, 815, 851 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது ஒரு 3 டிஜிட் கூட வரலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.